ஆன்மீக நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா தைப்பூசம். மேலுமே இந்த தைப்பூசம் தை பிறந்தாலே வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தைப்பூசமானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலுமே நாளுக்கு நாள் பக்தர்களோட கூட்டமானது கோவில்களில் நிறைம்பு வழியுது. அப்படிப்பட்ட இந்த தைப்பூசத்தோட சிறப்புகளையும் பழனியில் நடக்கக்கூடிய அதிசயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே பௌர்ணமியும் இந்த பூசம் நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் தான் தைப்பூச திதியானது வருகிறதுங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதியானது இன்று வருகிறது. அன்று வரக்கூடிய இந்த நாளில் நம்ம என்னென்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, மேலுமே இந்த பழனியோட சிறப்புகளையும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அற்புதங்களையும் நம்ம ஒவ்வொன்றா தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பழனி மலையில் பார்த்தீங்களா ரொம்ப சிறப்பாக நடைபெறும் இந்த தைப்பூசமானது. அது எப்படியெல்லாம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றை பார்க்க போகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலானது தைப்பூச திருவிழா இன்று பார்த்தீங்களா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் சிறப்பாக துவங்கியது. மேலுமே பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு வள்ளி தேவசேனா முத்துக்குமார சுவாமி எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் பார்த்தீங்களா நடத்தப்படுது. கொடி கட்டி மண்டபத்தில் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு மேலே பத்து முப்பது மணிக்குள்ள கொடி கம்பத்திற்கும் கொடிக்கும் பூஜையானது முடிந்து கொடியேற்றம் நடந்து தைப்பூச திருவிழாவானது துவங்கியிருக்குங்க. இரவு ஏழு முப்பது மணிக்கு புதுச்சேரி சப்பரத்தில் சுவாமி ரத வீதி உலாவானது நடைபெற்றது. விழா நாட்களில் தினமுமே புதுச்சேரி சப்பரம் வெள்ளி ஆட்டுக்கடா, வெள்ளி காமதேனு, வெள்ளி யானை வாகனங்களில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சுவாமி புறப்பாடானது நடந்திருக்கும். மேலுமே முக்கிய நிகழ்வாக வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாணம் ஜனவரி முப்பத்தி ஒன்றில் நடைபெற நடக்கிறதுங்க. அன்று மாலை வெள்ளி தேரோட்டம் ரத வீதிகளில் நடப்படும். மேலுமே பிப்ரவரி ஒன்று அதிகாலை ஐந்து மணிக்கு தோழிக்கினியால சண்முக நதியில் எழுந்தருளி தீர்த்தம் கொடுத்தல் நிகழ்வும். மாலை நாலு மணிக்கு தைப்பூச தேர் திருத்தேர் வடம் பிடித்தும் தேரோட்டம் ரத வீதிகளில் நடக்க இருக்குங்க. மேலுமே பிப்ரவரி ரெண்டாம் தேதி பார்த்தீங்களா இரவு எட்டு மணிக்கு தங்க குதிரை வாகனம், பிப்ரவரி மூணாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு பெரிய தங்கமயில் வாகனத்தில் ரத வீதி உலாவானது நடக்க இருக்கு. பிப்ரவரி நாலாம் தேதி மாலையில் தெப்பத்தேர் திருவிழா நடந்தும். மேலுமே அன்று இரவு கொடி இறக்கலுடன் இத்திருவிழாவானது நிறைவடையுங்க. மேலுமே பழனி கிரி வீதி குடமுழுக்கு விழா அங்கத்தில் தைப்பூச கலையானது நிகழ்ச்சிகள் ரொம்ப சிறப்பாக நடத்தப்படுவாங்க.
மேலுமே நான்கு மணி நேரம் காத்திருப்பு, தொடர் விடுமுறை, த தைப்பூச விழா துவக்கத்தை முன்னிட்டு தரிசனம் செய்ய ஏராளமான பக்தர்கள் பார்த்திங்களா முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக வந்திருக்காங்க. பல பேர் பார்த்திங்களா வந்து கொண்டே இருக்காங்க. பல பேர் காவடி எடுத்தும் அழகு குத்தி காணிக்கை செலுத்தியுமே கிரிவலம் வந்து மலை ஏறுவாங்க. மேலுமே ரோப்கார் வின்சில் கோவிலுக்கு செல்ல பல மணி நேரம் பக்தர்கள் பார்த்திங்களா காத்திருப்பாங்க. கோவிலில் பொது தரிசனம், கட்டண தரிசன வரிசையில் வெளிப்பிரகாரத்தை சுற்றி பக்தர்கள் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து தரிசனம் பார்த்திங்களா செஞ்சாங்க. பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் பார்த்திங்களா கோவில் நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய விழாவை முன்னிட்டு வரக்கூடிய ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேலே திருக்கல்யாண வைபவமும், இரவு ஒன்பது மணிக்கு மேல் பார்த்திங்களா வெள்ளித்தேர் உலாவும் நடைபெற இருக்கு. மேலுமே முக்கிய நிகழ்வான தைப்பூச தேரோட்டம் வரக்கூடிய பிப்ரவரி ஒன்றாம் தேதி மாலை நாலு மணிக்கு மேலே தேரடியில் நடைபெறுங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடாக இந்த தைப்பூச திருவிழாவானது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்களா பழனி தைப்பூச திருவிழா ஜனவரி இருபத்தி ஆறில் கொடியேற்றத்துடன் தொடங்கி பிப்ரவரி ஒன்றில் தேரோட்டத்தோட மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. மேலுமே பக்தர்கள் கூட்டம் பார்த்திங்களா அதிகமாக இருக்கிறதுனால ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு ஆகிய மூன்று நாட்களுமே கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறாங்க. மேலுமே அனைவருமே தர்ம தரிசனத்தில் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுறாங்க. தை மாத பௌர்ணமி திதியும் இந்த பூசம் நட்சத்திரமும் இணையும் இந்த நாளில் இந்த தைப்பூசம் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகனுக்குரிய ரொம்ப முக்கியமான விழாக்களில் ஒன்று தான் இந்த தைப்பூச திருவிழா. தை மாத பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் தைப்பூச விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கு. மேலுமே அனைத்து முருகன் கோவிலுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த நாளில் ஏராளமான முருக பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம்தான். அதிகமான பக்தர்கள் வருகையை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலில் சில மாற்றங்களையுமே செய்ய கோவில் நிர்வாகமானது முடிவு செஞ்சிருக்காங்க. முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் வசதிக்காக ஜனவரி முப்பத்தி ஒன்று முதல் பிப்ரவரி ரெண்டு வரைக்குமே மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசன முறையை ரத்து செய்வதாக கோவில் நிர்வாகமானது செய்யப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமானுக்குரிய ரொம்ப முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூச நாள். இது மு முழுக முழு பெருமான் அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கிய திருநாளாக கருதப்படுது. இதனால் உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய அனைத்து முருகன் கோவில்களிலுமே தைப்பூச திருவிழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கமாகவே இருக்குது. மேலுமே தைப்பூசத்தின் போது முருகரோட அறுபடை வீடுகளுக்குமே சென்று பக்தர்கள் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது வழக்கம்தான். காவடி எடுக்கிறது, அலகு குத்தியும் பால் குடம் எடுத்தும் பாத யாத்திரை சென்றும் வழிபடுவதுமே ஏராளமான பக்தர்கள் பார்த்திங்களா இந்த வருடம் இன்னும் கூட்டமானது அதிகரித்து கொண்டே இருக்கு.
குறிப்பாகவே பழனி முருகன் கோவிலுக்கு தைப்பூசத்தின் போது பல பேருமே பாத யாத்திரை வருவது வழக்கமாகவே மாலை அணிந்து இவங்க வழக்கமாகவே வந்திருக்காங்க. இதற்காக மாலை அணிந்து மிக கடுமையான விரதம் மேற்கொள்வாங்க. வழக்கமாகவே தைப்பூசத்தின் போது தான் பழனியில் பக்தர்கள் கூட்டமானது அலைமோதும். ஆனால் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு முன்பு இருந்தே பழனியில் பக்தர்கள் அதிக அளவில் கூட துவங்கி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆண்டு பெண்கள், குழந்தைகள் அதிக அளவில் முருகனை தரிசித்து வந்து வழிபாடானது செய்யப்படுறாங்க. இந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தமிழகத்தோட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாகவும் காவடி எடுத்தும் பழனிக்கு வர தொடங்கியிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் பக்தர்கள் கூட்டம் மேலும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுறாங்க. திருவிழா காலங்களில் பழனி மலைக்கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுவதனால பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்கும் நிலையானது ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கவும் மேலுமே நிறைய ஏழை மக்கள் எந்தவித பாகுபாடுமின்றி முருகப்பெருமான தரிசனம் செய்யவும் கோவில் நிர்வாகம் ஒரு முக்கிய முடிவுமே எடுத்திருக்காங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்களா பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூச திருவிழாவானது கொண்டாடப்பட இருக்கு. இதனை முன்னிட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு ஆகிய மூன்று நாட்களில் ரூபாய் நூறு மற்றும் பிற சிறப்பு கட்டண தரிசன முறைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மூன்று நாட்களுமே அனைத்து பக்தர்களுமே தர்ம தரிசன வரிசை, அதாவது இலவச தரிசனம் வழியாக மட்டுமே அனுமதிக்கப்படுறாங்க என்பது பழனி முருகன் கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. வழக்கமாகவே தைப்பூசம் அன்னைக்கே அல்லது அதற்கு முந்தைய நாளோட சேர்த்து இரண்டு நாட்கள் இது போன்ற சிறப்பு தரிசனத்தை கோவில் நிர்வாகத்தினர் பார்த்திங்களா ரத்து செய்வது வழக்கம்தான். ஆனால் இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் பார்த்திங்களா ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மூன்று நாட்களுக்கு சிறப்பு தரிசனங்கள் அனைத்துமே ரத்து செய்யப்பட்டுருவதாக சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு முருகப்பெருமான தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினரும் போலீசாருமே கவனித்து வருவதாகவும் சொல்லப்படுறது. தைப்பூசம் பார்த்தீங்களா முருகப்பெருமான் சூரபத்மனை வென்றதையும் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடியதையும் அறுவடைக்கால் மகிழ்ச்சியையும் ஞானம், வெற்றி, செழிப்பை குறிக்கும் விதமாக தான் தமிழர்களால் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாகவே பார்வதி தேவி முருகனுக்கு வேல் அளித்த ஒரு அற்புதமான நாளாகவும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அருள் புரிந்த நாள் எனவும் நம்பப்படுது. இந்த நாளில் நம்ம முருகனை நினைத்து மனதார நம்ம விரதம் இருந்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா நம்ம நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்கிறதுக்கு முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு உதவிகரமாக இருப்பார். தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தருகாசுரனை வதம் செஞ்ச நிகழ்வு ஒரு நி விழாவாகவே ரொம்ப சிறப்பாக அனைத்து கோவில்களுமே நடைபெறும். அதுலேயும் ரொம்ப சிறப்பாக நடைபெறுவது எங்கே அப்படின்னா பழனியில் நடைபெறுங்க. சிவபெருமான் உமாதேவியுடன் இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த ஒரு நாளுமே இந்த தைப்பூச நாளாக ரொம்ப சிறப்பாக சொல்லலாம். மேலுமே இந்த தைப்பூச நாளன்னைக்கு நம்ம வீடுகள்லையுமே சரிங்க கோவில்களுக்கு சென்று நம்ம வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்றைய நாளில் முருகப்பெருமான் படத்திற்கு நீங்கள் தீபம் ஏற்றி மாலைகளில் போட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று அங்கேயுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். முடிந்தவங்க பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது முருகன் ஆலயம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைய நாளில் நம்ம இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பார்த்திங்களா விரதம் இருப்பாங்க, அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பாங்க, அல்லது ஆறு நாட்கள் மட்டுமாவது விரதம் இருப்பாங்க, அல்லது ஒரு நாள் மட்டுமாவது தைப்பூசமும் இந்த பௌர்ணமி திதியும் இணையும் இந்த நாளில் பார்த்திங்களா விரதம் இருந்தாங்களே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி அன்றைய நாளில் பார்த்திங்களா நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் வருவதுமே ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய நாளில் நம்ம சிவபெருமானையுமே தொடர்ந்து வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவியுமே வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயம் அது கரைந்து விடும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். All viewers, thank you.